நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் பாடி பார்ட் மெஷர்மெண்ட் எடுத்து sleeve கட் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி கட் பண்ணாலுமே ஒரு சிலருக்கு வந்து பாடி பார்ட்டும் ஸ்லீவும் ஜாயின் பண்ணும்போது எக்ஸஸாக வரும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஈக்குவலாக வச்சு பார்ப்போம். எவ்வளோ தான் ஈக்குவலாக நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணாலுமே இந்த மாதிரி எக்ஸஸாக வரும் இல்லையா? ஸோ இந்த எக்ஸஸாக வரதை நம்ம எப்படி ஸ்டிச்சிங்லேயே சரி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த எக்ஸஸை நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா பாடி பார்ட் கூட sleeve ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆம்ஹோல் ஷேப் வந்து கரெக்டாக வராது, பர்ஃபெக்டாக இருக்காது. ஸோ அப்படி வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. அது எப்படி ஸ்டிச்சிங்கில் சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பாடி பார்ட்டும் ஸ்லீவும் ஈக்குவலாக ஒன்றா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும், இழுக்கக்கூடாது. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணுவோம். இதோட கடைசியாக நான் எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம இப்போ பாதி தூரம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிற பாயிண்ட்டும் ஸ்லீவோட சென்டரும் ரெண்டு ஒன்றா வர மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ஈக்குவலாக வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். கீழே வரும்போது எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸ்லீவையும் நம்ம பாடி பார்ட்டையும் ரெண்டாக இப்படி ஒன்றா வச்சுட்டு லைட்டாக இந்த இடத்துல இப்படி கீழே இழுத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஹாஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்பி காமிக்கிறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஃபினிஷிங் வந்து ரெண்டு ஈக்குவலாக வந்துருச்சா? இப்போ ஆம் ஹோல் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்லீவை வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பாடி பார்ட் கூட சேர்த்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் அந்த ஷேப்பும் வந்து கரெக்டாக வரும். இதுவே கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் கரெக்டாக வராது.